ஹாய் உறவுகளை, வணக்கம் எல்லாருக்கும். அண்ணா அம்மா சமையல், உங்கள் ராதிகா மனோஜ். இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கீரை கடைசல். அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் கிலோ ஈரல் வாங்கியிருக்கேன். அந்த ஈரலை நல்லா பெரட்ட போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மீன் இருக்குது, அது வறுக்க போகிறேன். இதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். அப்படி இல்லாமல் ரசமும் வைக்க போகிறேன். இன்றைக்கி அதான் ஸ்பெஷல், வேறு எதுவும் ஸ்பெஷல் கிடையாது. இன்றைக்கி அநியாயத்துக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ஆன்லைனில் ஒரு மீ ஈரல் வாங்கினேன். நான் கடையில் போயிருந்தாலும் அவ்வளோ ஈரல் கிடச்சிருக்கும் ஐம்பது ரூபாய்க்கு. இது பார்த்தீங்கன்னா இரநூறுபா ஈரல் ரொம்ப அநியாயமாக இருக்குது. அந்த அளவுக்கு இரநூறுபாய்க்கு கொடுத்துருக்கான். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த மீ அந்த இற அந்த ஈரலை பார்த்தா நீங்களே சொல்லுவீங்க, எதுக்கு வாங்குனீங்க அக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது. நீங்களே பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் நம்ம எப்படி செய்யறதுன்றது. Welcome, நான் உங்கள் ராதிகா மனோஜ். வாங்க போகலாம். பாருங்க, இந்த ஈரல் தாங்க இரநூறுபா அநியாயத்துக்கு ஒரு ஃபேமஸ். சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவன் சொன்னால் அவன் வந்து அவனோட வியாபாரமே போகணும்னு தான் நினைக்கிறேன் நான். அந்த அளவுக்கு இந்த ஃபேமஸான ஒரு ஆன்லைனில் வாங்கினேங்க இது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த ஃபேமஸான இது ஆன்லைன் எதுன்றது. அதில் தான் நான் இது வாங்கினேன். பாருங்கள், ரொம்ப அநியாயத்துக்கு இரநூறுபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க இதை. அதே மாதிரி வந்து இது வந்து நான் கடையில் வாங்கினேன். இது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேங்க. இவ்வளோ மீன் கிடச்சிருக்கு. ஐம்பது ரூபாய்க்கு இந்த மீன் இங்கே எங்கள் வீட்டாண்ட கொடுப்பாங்க. அது மத்தி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போது இது வறுக்கிறதுக்கு, இது கொஞ்சம் நல்லா பெரட்டுறதுக்கு. அப்புறம் வந்து கீரை கடைசல். இது வந்து கீரை பார்த்திங்கன்னா அரைக்கீரை. இந்த அரைக்கீரை தான் நம்ம வந்துட்டு நல்லா கடைய போகிறோம். இந்த சட்டியில் தான் நம்ம இந்த கீரையை கடைய போகிறோம். அதனால சட்டியில் நம்ம போட்டு வேக விடலாம். கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க, அதனால தான் நான் வாங்கினேன். கீரை வந்துட்டு ரொம்ப நாள் சாப்பிடணும் சாப்பிடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி இன்றைக்கி செய்வோம் அப்படின்ட்டு கீரையை நான் எடுத்திருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை அதுமா கறி வந்து நான் கொஞ்சம் ரொம்ப எதிர்பார்த்தேன் அந்த கோழி ஈரல். ஆனால் அது கிடைக்கல, ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப இனிமேல் எனக்கு வாங்கவே கூடாது அந்த ஆன்லைனில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ இந்த கீரையை வந்துட்டு நல்லா கொஞ்சம் இதில் கொஞ்சம் உப்பு, பச்சை மிளகா, தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி போட்டு கொஞ்சமாக புளியை போட்டு வே வேக விடுவோம். ரொம்ப வேக விட வேண்டாம், ஏன்னா கீரை ரொம்ப சீக்கிரத்தில் வெந்துடும். அதனால் வெந்த உடனே நம்ம கடைஞ்சி தாளித்து போட்டுற வேண்டியதான். இதுதான், வேறு வேறு விஷயம் கிடையாது. இதில் நான் பருப்பு போடலை. ஏன்னா ப நம்ம வெறும் கீரை வச்சுட்டு புளி கரைச்சி புளி போட்டு கடைவோம்ல, அந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். பருப்பு எதுவும் போடலை. இந்த கீரையெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் வந்துட்டு தக்காளி நான் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் பெரிய சைஸில். அதே மாதிரி ஒரு வெங்காயம், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி துண்டாக போட்டிருக்கேன். இதை அப்படியே இதில் போட்டுடலாம். இது கூடவே இந்த மாதிரி கொட்டை இல்லாத இந்த இதில் வந்து விதை இருக்கும்ல, அது இல்லாத இந்த விதை அழுத்தி பாருங்கள், விதை இருந்தால் போடாதீங்க. இதை வந்து இதில் போட்டுடலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம இது நல்லா வேக விடலாம். மூடி போட்டு நல்லா வேகட்டுங்க.
பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தோம். கீரை பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா உடஞ்சி வெந்திருக்கு பாருங்கள். இந்த நம்ம தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். இது நல்லா கடையிலங்க தண்ணியெல்லாம் நத்தி நல்லா வத்திடுச்சு. இப்போ நல்லா கடைஞ்சி எடுக்கணும். அதே மாதிரி இது வந்துட்டு இஞ்சி பூண்டு நம்ம இந்த ஈரலுக்கு வதக்கிறதுக்கு போட்டிருக்கேன். இதை வந்து வெங்காயம் போட்டிருக்கேன், பச்சை மிளகா போட்டிருக்கேன், சோம்பு போட்டிருக்கேன். நல்லா வதக்கிடலாம் இதை. இதில் இஞ்சி பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நான் ஒரு சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி வேணும், அதாவது கொஞ்சமாக கிரேவியாக ஊற்றுற மாதிரி தண்ணி வேணும்ல, அதனால அந்த மாதிரி ஊற்றி கடுகு போடலாம், காஞ்ச மிளகா போடலாம், கருவேப்பிலை. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஊற்றிக்கலாம். இது கூடவே சூடாக நெய்யை மேலே ஊற்றிட்டோம்னா செம சூப்பரான கீரை கடைசல் ரெடி. அந்த தாளிச்சதெல்லாம் அது உள்ளே அப்படியே சுற்றி விடுங்க. அப்போ தான் அது நல்லா வாசனையாக இருக்கும், வெளியே தெரியக்கூடாது. பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் வதங்கி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம், மிளகுத்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் வதக்கி கொடுக்கலாம். இப்போ இந்த ஈரல் இதில் போட்டுக்கலாம். கால் கிலோ ஈரலுங்க, எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். சால்ட்டு தான் போடுறோம், உப்பு போடல. இது மூடி போட்டுடலாம், நல்லா வேகட்டும். அது நல்லா
இந்த ரெண்டு பூனைங்களும் எங்கள் வீட்டில் வந்து நல்லா விளையாடிட்டு சாப்பிட்டுட்டு போகும். இந்த ரெண்டு பூனைங்களும். அதுதான் நான் உங்களுக்கு இந்த பூனைங்களை காமிக்கிறேன்.
பாருங்கள். இதில் மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இடையில இடையில நான் வந்து கிண்டி கொடுத்துட்டு இருந்தேன், அந்த வீடியோலாம் நான் போடலை. நீங்களும் இடையில இடையில திறந்து திறந்து கிண்டி கொடுக்கணும். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இது வெந்துட்டு இருக்குது. நல்லா ட்ரை ஆகி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து இதை இறக்கிக்கலாம். இறக்கி நம்ம சேவ் பண்ணிக்கலாம். மீன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ மீனை எடுத்துக்கலாம் நம்ம. இதில் கொஞ்சோண்டு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டை, இந்த மத்தியில் அந்த கரு மாதிரி முட்டை வரும்ல, அதை எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் முட்டையை உடச்சி போட்டுறேன். கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக சால்ட்டு போட்டு இதை நல்லா அடித்து விடலாம். இதில் வந்து மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் தட்டியிருக்கேன். இது வந்து காஞ்ச கருவேப்பிலை. இது வந்து ரசத்துக்காக தட்டுறேன் நான். இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்துக்கிறேன். இதை நல்லா இப்படி பிசைஞ்சிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டேன், இதையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இதை நம்ம மொத்தமாக போட்டு பிசைஞ்சிட்டோம். சிலவங்க மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டாங்க, சிலவங்க மஞ்சத்தூள் சேர்ப்பாங்க. நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த புளி கரைசல இதில் ஊற்றிக்கலாம், சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம், அதில் கரு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஊமை கொதி வரட்டும். மீன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ மீனை எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதிலே நம்ம வந்து இதை வந்து வறுத்துக்கலாம். வறுக்கிறது இல்லை, பொடி மாசு மாதிரி பண்ணிக்கலாம்.
மிளகு தூள் தூவிக்கலாம் மேலே, இல்லை மிளகு பொடி தூவிக்கலாம், கரம் மசாலா பவுட்ரு. ரசம் ஓம கொதி கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கிட்டேன் நான் இதை. நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இது தாங்க. கோழி ஈரல் நல்லா சுக்காவை பெரட்டுனது. அப்புறம் வந்து கீரை வந்து பருப்பு இல்லாமல் கடைசல் கீரை சொல்லுவாங்களா, கடைஞ்சது, ரசம், மீன் வறுவல், முட்டை பொரியல். சாப்பாடு போட்டாச்சு, கீரை கடைசல் வச்சாச்சு, ஈரல் நல்லா, மீன் வறுவல், முட்டை, மத்தி முட்டை எல்லாம் போட்டு பொடி மாசு. இந்த கடைசலை வந்து இப்படி பரட்டிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கீரை கடைசல். அது கூட இந்த மாதிரி பொருள் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஈரல் ஒரு புட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஈரல் பார்த்திங்கன்னா ஈரலை வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த முட்டை, மீன் வறுவல் அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்பயும் சொல்கிறது தான், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க என்னோடய வீடியோவை. ஃபுல்லாக பார்த்துட்டு ஹைப் கொடுங்க, லைக் போடுங்க. கண்டிப்பாக ஹைப்பு ஹைப்பு கொடுக்க மறக்காதீங்க. கண்டிப்பாக ஹைப்பு கொடுங்க. ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து தான் ஹைப் கொடுக்கணும். ஃபுல்லாக பார்க்காம ஹைப் கொடுக்காதீங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு ஹைப் கொடுத்தீங்கன்னா நம்பர் வரும். அந்த நம்பர் பார்த்தா தான் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். அப்புறம் அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரசிகமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ராதிகா மனோஜ். பாய் பாய். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் அந்த ரசத்தை வச்சு சாப்பிடுவோம். ஏன் ரசத்தை ஊற்றி காட்டலன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் ரசம் ஊற்றி சாப்பிடுவோம். Okay, bye bye.